அது எந்த தேசிய கட்சிகளானாலும் சரி, எந்த மாநில கட்சிகளானாலும் சரி, யார் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் தான் ஆட்சி. இதிலே கூட்டணி என்பதற்கு, ஆட்சி என்பதற்கு பொருள் இல்லை, தேவையும் இல்லை. கூட்டணி அமைப்போம், கூட்டணி மந்திரி சபை அமைப்போம் என்று எந்த அரசியல் கட்சியாவது நம்மோடு கூட்டணி வந்தால் அவர்கள் தயவு செய்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். எங்களை பொறுத்தவரையில் அண்ணாவுடைய கொள்கை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கை, புரட்சி தலைவி அம்மாவுடைய கொள்கை, அவர்கள் வழிவந்து இந்த தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற எங்கள் இருவரும் தலைவருடைய கொள்கை, ஏன் கடைசி இலே இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கொள்கை, அந்த கொள்கை தான். அந்த கொள்கை பிடித்தால் நாங்கள் நடப்போம், உறுதியேற்போம், கடுமையாக உழைப்போம், அப்பொழுக்கற்ற நிலையாக உழைப்போம், ஒற்றுமையோடு உழைப்போம், வெற்றியை ஈட்டித் தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.